விஜய் ஃபோன் பண்ண, ஆனா அதை எடுத்து பேசுறது ராகினி. ராகினி தான் பேசுறான்னு தெரியாம எங்க விஜயும் தான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. ராகினியும் இங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு இதுக்கப்புறம் நான் தானே ஆட போற ஆட்டத்தை நீங்க பார்க்க போறீங்கன்னு சொல்லி இங்க ராகினியும் அந்த முடிவோட தான் இருக்காங்க, விஜயையும் காவேரியும் பிரிக்கணுன்றதுக்காக. நம்ம தான் சொல்லிட்டோமே, இனிமே காவேரியை நம்ம சமாதானப்படுத்திக்கலாம்னு நினைச்சு இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வெளியில எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போயிட்டு அதுக்கு பிறகுதான் வீட்டுக்கும் வராங்க. இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா காவேரி ரொம்ப சோகத்தோட அங்க ரூம்ல இருக்க, காவேரி என்னம்மா பண்ற, நீ ஏன் கோவமா இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும் பக்கத்துல போய் உட்காரும்போது காவேரிக்கும் இங்க விஜய்க்கும் பிரச்சனை வருது. காவேரி இங்க முகம் கொடுத்து கூட பேசவே இல்லை. இதனால விஜய்க்கும் ரொம்ப டென்ஷன் ஆகுது. நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் பண்ணி விஷயத்தெல்லாம் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இப்படி போய் சொல்றீங்க, நீங்க எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, ஃபோன் வந்திருந்தா என்னுடைய ஃபோனுக்கு வந்திருக்கும்ல, அதை நான் தானே அட்டன் பண்ணி பேசியிருப்பேன்னு எங்க காவேரி சத்தம் போடவும் செய்யறாங்க. இதுக்கு எங்க விஜயும், இல்ல காவேரி நான் ஃபோன் பண்ணேன், நீ என் மேல இருக்க கோவத்துல இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு எங்க காவேரி கிட்ட விஜயும் சத்தம் போடுறாரு. இங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்றது கீழே இருக்க ராகினி கேட்டு ரொம்ப சந்தோஷத்தோட, ஆஹா நம்ம போட்ட பாம் இப்ப வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு நினைச்சு ரூம்குள்ள ரொம்ப ஹாப்பியா போக, தாத்தா இதை கேட்டுட்டு என்னாச்சு, விஜய்க்கும் காவேரிக்கும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிடுச்சு, இந்த வெண்ணிலா வீட்டுக்கு வந்ததுலேருந்து நம்ம விஜயும் காவேரியும் சரியில்லை அப்படின்னு நினைச்சு தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் ரொம்ப கோவத்தோட கீழே இறங்கி வரவு செய்ய, என்னடா விஜய் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, பாருங்க தாத்தா காவேரி கிட்ட நான் எவ்வளவோ சொல்றேன், ஆனா அவ தான் கேட்கவே மாட்றா, இப்ப கூட நான் தான் தப்பு பண்ணன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கா, நான் ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே அவகிட்ட சொன்னேன், எல்லாத்துக்கும் சரி சரின்ற மாதிரி போட்டுட்டு இப்போ நீங்க எனக்கு ஃபோனே பண்ணலன்ற மாதிரி பிரச்சனை இழுக்கிறா, காவேரி முன்ன மாதிரி இல்லவே இல்லை தாத்தான்னு சொல்லி எங்க விஜய் தாத்தாட்ட பேசிட்டு ரொம்ப கோவமா அங்கிருந்து கார் எடுத்துட்டு வெளியில கிளம்பி போகவும் செய்யறாங்க. எங்க காவேரியை பாக்குறதுக்காக மேல ரூமுக்கு போறாங்க தாத்தா. என்னம்மா காவேரி என்ன ஆச்சு, ரெண்டு பேருக்கும் இடையில என்ன பிரச்சனைன்னு எங்க தாத்தா கேக்குறாங்க. அதுக்கு காவேரியும், இல்ல தாத்தா நான் ஃபோன் பண்ணப்ப அவர் எடுக்கல, அவர் ஃபோன் பண்ணா நான் ஏன் எடுக்காம போக போறேன், நான் எடுத்து பேசியிருப்பேன்ல தாத்தா, ஆனா இப்ப அவர் வந்து சொல்றதெல்லாம் பாத்தீங்களா, நான் எடுத்து பேசினேன்னா அவர் சொன்னதுக்கெல்லாம் ஊம் போயிட்டேனா, ஆனா அப்படியெல்லாம் நான் எதுவுமே பண்ணவே இல்லை தாத்தான்னு எங்க காவேரியும் சொல்றாங்க. சரி விடுமா, இந்த பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டாம், இதுக்கப்புறம் நடக்கிறது என்னன்னு பாத்துக்கலாம்னு சொல்லும்போது, அது எப்படி தாத்தா அவர் சொல்ற பொய்யெல்லாம் ஏத்துக்கிட்டு என்னால எப்படி இருக்க முடியும், ஏற்கனவே எங்க வெண்ணிலா விஷயத்துல எனக்கும் உடன்பாடு இல்லைதான், நான் அவருடைய மனசு காயப்பற்றக்கூடாது, இத்தனை வருஷமா தேடி அலைஞ்சிட்டு இருக்காரே, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவோம்னு நினைச்சுதானே நான் அந்த வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், ஆனா வெண்ணிலா வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் என்னை கண்டுக்கவே இல்லையே தாத்தான்னு எங்க காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசவும் செய்ய, உன்னோட சுச்சுவேஷன் புரியுதுமா, அதுக்கு இப்படி பிரச்சனை பண்ணா எல்லாம் சரியாயிடுமா, பிரச்சனை பண்ண பண்ண அது வளர்ந்துட்டு போயிட்டே தான் இருக்குமே தவிர இதுக்கு முடிவு கிடைக்கவே கிடைக்காது, அந்த முடிவை நம்ம தானே ஏற்படுத்திக்காகணும், நீ இரு, நான் இங்க விஜய் வந்ததுக்கு பிறகு அவன்கிட்ட பேசுறேன், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு நானே பேசுறேன்னு எங்க தாத்தாவும் சொல்லிட்டு அவரும் கீழே போக காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில போற விஜய், ஏன் இந்த காவேரி இப்படி இருக்கா, அவகிட்ட தான் நம்ம சொன்னோம்ல, நம்ம சொன்னதுக்கு பிறகும் எதுக்காக இப்படி நம்ம கிட்ட பிரச்சனை பண்றா, வெண்ணிலா கூட நான் எந்த இன்டென்ஷன் கூடவும் பழகல, அவளுக்கு சரியாகிற வரைக்கும் தான் இந்த வீட்டுல இருக்க போறான்னு நான் சொன்ன பிறகும் நான் வெண்ணிலா கூட தான் வாழ போறேன்ற மாதிரி அவ பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவளுக்கே தெரியும் காவேரினா எனக்கு எவ்வளவு உயிருன்னு, ஆனா அவளே எடுத்தெறிஞ்சு பேசுறாளே அப்படின்னு நினைச்சு ரொம்ப மனசுடைஞ்சு எந்த இடத்துல தன்னுடைய லவ்வையும் சொன்னாங்களோ அந்த இடத்துல காவேரி நினைச்சு வருந்தவும் செய்றாங்க. காவேரியோட பழைய நினைவுகளோட அங்க விஜய் நின்னுட்டே தான் இருக்காங்க. இப்போ வீட்டுல இருக்க ராகினி பசுபதிக்கு ஃபோன் போட்டு இந்த விஷயத்த ரொம்ப சந்தோஷமா பேசவும் செய்றாங்க. இதை கேட்ட பசுபதி, நல்லதுமா, நீ இதே மாதிரி விளையாடிக்கிட்டே இரு, அந்த காவேரி கூடிய சீக்கிரத்துல இந்த வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லவும் செஞ்சுட்டு அவரும் போனை கட் பண்ணிடுறாரு. அஜய்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல, சூப்பர் ராகினி, நீ நல்லாவே பண்ணிட்டு இருக்கன்னு இங்க ராகினிக்கு ரொம்பவே ஒரு ஆறுதலாவும் உறுதுணையாவும் இருக்காங்க அஜய். இதே நேரம் எங்க தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப கவலையோட உள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வெண்ணிலா எங்க உள்ள இருக்கவங்க சத்தம் போட ஆரம்பிக்க மேல இருக்க காவேரி ரொம்ப விழுந்தடிச்சு ஓடி வராங்க. என்னாச்சு தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னன்னு தெரியலம்மா, உள்ள வெண்ணிலா சத்தம் போடுறான்னு சொல்லி எங்க சொன்னதும் உள்ள வேகமா ஓடுறாங்க. பயத்துல வெண்ணிலா அலற பக்கத்துல போய் உட்கார்ற காவேரி, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, நாங்க எல்லாரும் உங்க பக்கத்துல தானே இருக்கோம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு எங்க காவேரியும் சொல்லவும் செய்றாங்க. ஒரு வழியா காவேரி இங்க வெண்ணிலாவை சமாதானப்படுத்தி சாப்பாடு கொடுத்து மாத்திரையெல்லாம் கொடுத்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க மேல போறாங்க. ரொம்ப லேட்டா தான் எங்க விஜய் வராங்க. ஏண்டா விஜய் எங்கடா போனேன்னு சொல்லி கேக்குறப்போ, தாத்தா அது வந்து அப்படின்னு தயக்கத்தோட நிக்க, அம்மா வெண்ணிலாங்க, வெண்ணிலா சாப்பிட்டாளா, வெண்ணிலா மாத்திரை போட்டாளா, வெண்ணிலா தூங்கிட்டாளான்னு வெண்ணிலா பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன விஜய் வந்ததும் வராதுமா வெண்ணிலா பத்தி விசாரிக்கிற, அப்போ காவேரி காவேரி தான் என்ன புரிஞ்சுக்கவே இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்காக அவளை அப்படியே விட்டலான்னு முடிவு பண்ணிட்டியான்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்றாங்க. இங்க பாருப்பா விஜய், இந்த வீட்டுல நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஏதோ ஒண்ணு காரணமா இருக்கலாம். ஆனா அதுக்காக இங்க நீ இங்க காவேரி மேல பழைய தூக்கி போடுறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. எது நடந்திருக்கும், உண்மை என்னவா இருக்கும்னு கொஞ்சம் புரிஞ்சுகிட்டு யோசிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம கோவத்தை காட்டணும். அதுவும் யார்கிட்ட காட்டணும் யார்கிட்ட காட்டக்கூடாதுன்ற ஒரு வரமுறையும் இருக்குப்பா அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம, இங்க வெண்ணிலாவுக்கு நீ ஜஸ்ட் ஒரு கார்டியன் மட்டும்தான், ஆனா நீ காவேரிக்கு ஒரு ஹஸ்பண்டா நடந்துக்க பாருப்பா அப்படின்னு சொல்றாங்க எங்க தாத்தா. சொல்லிட்டு ஒரு வருத்தத்தோட அவரும் உள்ள போக எங்க ஹால்ல அப்படியே தலையில கைய வச்சபடி உட்காரவும் செஞ்சிடறாங்க விஜய். யோசிக்கிறாங்க, நாம இங்க காவேரிக்கு ஃபோன் பண்ணோம், ஃபோன் அட்டன் பண்ணி அவ வார்த்தையால எதுவுமே பேசல, காவேரியா இருந்தா இந்நேரம் எதுவாவது பேசியிருப்பான், அப்ப ஃபோன் அட்டன் பண்ணது யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு யோசனையோட உட்கார்ந்திருக்காங்க. விஜய்க்கு எதுவுமே புலப்படவும் மாட்டுது. அடுத்த நாள் பொழுது விடிது. எங்க விஜய் காவேரி ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு. இங்க எல்லாருமே ஹாலுக்கு கூப்பிடுறாங்க. விஜய் எல்லாருமே வந்து நிக்க, என்ன விஷயம்டா அப்படின்னு தாத்தாவும் கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்ல தாத்தா, நேத்து எனக்கும் காவேரிக்கும் பிரச்சனை ஆனதுல, அதனால நீங்க ஃபீல் பண்ணீங்களா, அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்காக தான் நானும் இப்போ உங்க எல்லாரையும் கூப்பிட்டேன்னு சொல்லும்போது இது ராகினிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. அந்த நேரம் கீழே இறங்கி வர காவேரியோட கையை பிடிச்சு இங்க கூட்டிட்டு வராங்க. இது காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தாலும் பக்கத்துல வந்து நிக்கிற காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, நேத்து நான் உனக்கு ஃபோன் பண்ணது உண்மை, உன்கிட்ட பேசினது உண்மை, ஆனா அந்த போனை எடுத்தது யாருன்னு தான் இப்ப வரைக்கும் எனக்கு தெரியல. ஒருவேளை நீ என்கிட்ட எடுத்து பேசியிருந்தா நீ பேசியிருந்திருப்ப, ஆனா என்கிட்ட பேசின குரல் வரவே இல்லையே, அதனால நானும் நீ தான் எடுத்து பேசியிருப்ப, உன்னோட போன் உன்னை தவிர வேற யார் எடுத்திருக்க போறான்னு நினைச்சேன். அந்த ஒரு குழப்பத்துலதான் நானும் வீட்டுல இருக்க கேமராவை செக் பண்ண அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா விஜய் சொல்ற, கேமராவா அப்படின்னு சொல்ல, ஆமா தாத்தா, நான் ஹால்ல ஒரு கேமரா செட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படா பண்ண அப்படின்னு எங்க தாத்தாவும் ஆச்சரியத்தோட கேட்க, வெண்ணிலா இந்த வீட்டுக்கு வந்த அடுத்த நாள் இதெல்லாம் செஞ்சுட்டேன். வெண்ணிலாவுக்கு சுயநினைவு இல்லை, அவளுக்கு பழசெல்லாம் மறந்து போயிடுச்சுன்னு சொன்னதும் இவளுக்கு மற்றவங்களால எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அதே போல இவளும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகாம இருக்கணும். அப்படி ஒருவேளை உங்களை மீறி வெளியில போயிட்டா நான் இல்லாத நேரத்துல இல்ல காவேரி கவனிக்காத நேரத்துல இந்த மாதிரி நேரத்துல இந்த வெண்ணிலா வீட்டை விட்டு வெளியில போனா நம்ம கண்டுபிடிக்க வசதியா இருக்க வேண்டாம். வெளியில ஒரு கேமரா, வீட்டு உள்ள ஒரு கேமரான்னு சொல்லி நான் அதை கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் பாட்டியே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஏன்பா விஜய் இதை எங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லலைன்னு சொல்லும்போது, இல்ல தாத்தா சில பேர் நடந்துக்கிற விதத்தை கண்டுபிடிக்கணும்ல, அதுக்காக தான் சொல்லி காவேரியை பார்க்கவும் செய்ய காவேரி ரொம்ப கோவத்தோட விஜய் முறைக்கவும் செய்யறாங்க. ஆனா விஜய் சொல்றது எங்க ராகினிய அப்படி என்னப்பா தப்பு நடந்துச்சுன்னு எங்க தாத்தா கேக்குறாங்க. அதுக்கு விஜயும் இந்த வீட்டுல தப்பு நடக்கிறதுக்கு என்ன தாத்தா இருக்கு, ஆனா இந்த வீட்டுல தப்பே நடக்கலன்னு சொல்லவும் முடியாதுல்ல. நான் காவேரிக்கு ஃபோன் பண்ணப்ப காவேரியுடைய போனை எடுத்து பேசினது மட்டும் இல்லாம காவேரி போன்ல நான் வந்த போன் என்னுடைய போன் காலை டெலிட் பண்ணிட்டும் அவங்க எந்த போயிருக்கா, எல்லா ரெக்கார்டிங்கும் இந்த போன்ல இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி இங்க காட்டவும் செய்யறாங்க. அதுக்கு பிறகுதான் விஜய் போன் பண்ண அதே நேரத்துல இங்க ராகினி அட்டன் பண்ணி பேசினதும் அந்த இடத்துல இருந்து அவங்க கிளம்பி போனதும் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை பார்த்தா ராகினிக்கு பகீர்னு தூக்கி போடுது. இங்க காவேரி பார்த்து முறைக்கவும் செய்யறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அநாகரிகமா இல்ல, எப்படி இன்னொருத்தவங்களுடைய போனை எடுத்து அதுவும் என் ஹஸ்பண்ட் கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்க, அசிங்கமா இல்ல உனக்கு கொஞ்சம் கூட? என்னமோ பெரிய மானம் மரியாதைன்னு எல்லாத்தையும் பத்தி பேசுவேன், நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு, ஆனா இப்படி நடந்துக்கிறதுக்கு உனக்கு கேவலமா இல்லைன்னு சொல்லி ராகினி கிட்ட இங்க கோவமா பேசவும் செய்யறாங்க காவேரி. இங்க தாத்தா பாட்டின்னு எல்லாரும் ராகினியை திட்டவும் செய்யறாங்க. போதும் நிறுத்துங்க, எல்லாரும் என்னமோ ஒரு சின்ன காரணம் கிடைச்சிட்டு அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களான்னு இங்க ராகினி கோவத்தோட பேசவும், நீ கோவம் எல்லாம் படக்கூடாதுமா, செஞ்ச தவற நினைச்சு வருந்தணுமே தவிர கோவப்பட்டு பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு எங்க விஜய் கேள்வி கேட்கவும் செய்யறாரு. நான் காவேரி கிட்ட என்ன பேசுனேன்னு இப்ப நீயே சொல்றியா, இல்ல நான் காவேரி கிட்ட என்னெல்லாம் பேசுனன்றத இப்ப நீயே சொல்லணும் அப்படின்னு எங்க விஜயும் சொல்றாங்க. நீங்க என்ன பேசுனீங்க, நான் என்ன சொல்லணும் அப்படின்னு ரொம்ப வீராப்பா நின்னுட்டு இருக்காங்க ராகினி. இன்னொரு தடவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்த இங்க பல்லான்னு ஒரு அறையை தான் கொடுப்பேன்னு சொல்ல, எங்க என் மேல கையை வச்சிருவீங்களா, வைங்க பாக்கலாம் வைங்க பாக்கலாம்னு சொல்லி ரொம்ப எகிரிட்டு வராங்க ராகினி. ராகினி அடக்கிறதுக்கு வேற வழி தெரியாம அஜய்க்கு பலார் பலார் பலார்னு இங்க கண்ணை அசைக்கிற நேரத்துல 5-6 அடியை போட்டு விட்டுறாங்க. இதை பார்த்து எங்க ராகினி அதிர்ந்து போய் நிக்கிறது மட்டும் இல்லாம, இப்ப சொல்லு இந்த அடி முழுக்க உனக்கு விழணுமா, இப்ப சொல்ல போறியான்னு சொல்லி விஜய் மிரட்டவும் செய்ய, நானே சொல்றேன்னு எங்க ராகினி சொல்லவும் செய்யறாங்க. இங்க விஜய் தாங்கிட்ட சொன்ன விஷயங்களை ஒண்ணு விடாம சொல்லும் போதுதான் காவேரிக்கு எல்லாமே புரியுது. விஜய் வெண்ணிலாவை மனசார நினைக்கல, வெண்ணிலாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக மட்டும்தான் அவங்கள கூட்டிட்டு போறாங்கன்றதும் நான் எந்த நிலைமையில இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டும் இங்க விஜய் நடந்துகிட்ட விதத்தை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படவும் செய்யறாங்க. கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லைன்னு சொல்லி இங்க விஜய் வந்து அடிக்க கூடாது அப்படின்றதுக்காக முந்திக்கிட்டு காவேரியை இங்க எல்லாருக்கும் முன்னாடியும் ராகினியை அறையவும் செய்யறாங்க.
அடியை வாங்கிக்கிட்டு ரொம்ப முறை போட நின்றுட்டு இருக்காங்க எங்க ராகினி. பக்கத்துல வர விஜய் கிட்ட சாரியும் கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏன் காவேரி சாரி கேட்குற, நான் தான் உன்கிட்ட சாரி கேட்கணும். உன்னோட சுச்சுவேஷன் எல்லாமே புரிஞ்சும் அதை பத்தி உன்கிட்ட தெளிவா நேரில் உட்காந்து பேசாம நான் போய் ஃபோன் பண்ணி பேசினது என்னுடைய தவறு தான். உன் முகத்தை பார்த்து உனக்கு எல்லாத்தையும் நான் தெளிவா புரிய வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு நான் ஃபோன் பண்ணி அதை இவ எடுத்து இதனால வர கொலப்படிகளுக்கு நானே காரணமாயிட்டேன். மன்னிச்சிரு காவேரி, இனிமே நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது, பிரச்சனையே வராது. இவ இந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு இடையில பிரச்சனை வருதுன்னு எங்க விஜய் சத்தம் போடவும் செய்ய எங்க அஜய் பார்த்துட்டே இருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும், இங்க பாருடா அஜய், நீ இங்க விஜய் எப்படியோ அப்படிதான் உன்னையும் இந்த வீட்டுல ஒருத்தனா மதிச்சு நடந்துகிட்டு இருக்கோம். ஆனா நீ இந்த வீட்டு பையனா இல்ல, அந்த பசுபதிக்கு மருமகனா தான் இருந்துட்டு இருக்க. அப்படிப்பட்ட நீ இந்த வீட்டுல இருக்கவே வேணாம். அந்த பசுபதிக்கு மருமகனா அந்த வீட்லயே போய் நீயும் உன் பொண்டாட்டி இருங்க அப்படின்னு எங்க தாத்தா திட்டவும் செய்றாங்க. காவேரிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இங்க எல்லாருமே அவளுக்கு துணையா தான் நிற்போம். அதுவும் ராகினியால ஒரு பிரச்சனைனா அதை கேட்காம நாங்க விடவும் மாட்டோம்னு எங்க தாத்தா பேசவும் செய்ய இதை கேட்டு ராகினி அதிர்ந்து போய் நிக்க.